கட்சியில் இணைகிறாரா சூர்யா அண்ணன் சீமானவர்கள் வைத்திருந்த வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் அப்படிங்கிற தலைப்பை பார்த்து நீங்கள் கொஞ்சம் அதிர்ச்சியாக இருப்பீங்க சூர்யா அவர்கள் நாம் தமிழர் கட்சியில் இணைகிறாரா அப்படிங்கிற கேள்வி ஒரு நேரம் வந்திருக்கோம் நாம் தமிழர் இணையில சூர்யா அவர்கள் திமுகவில் சேர்றதாக ஒரு செய்தி பரவலாக போயிட்டு இருந்தது அதற்கு இன்றைக்கு இன்றைக்கில ரெண்டு மூணு நாள் முன்னாடியே அவங்களுடைய ரசீர் மன்ற சர்பா சூர்யா அவர்களுடைய ரசீர் மன்ற சர்பாவை வந்து ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காங்க பத்திரிகையாளர்களுக்கு பத்திரிகை செய்தியாக வெளியிட்டிருக்காங்க அதில் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா இல்லை ஒரு போலியான செய்தியாக இருக்கிறது இந்த மாதிரி நாங்கள் வந்து கட்சியிலலாம் இணையில அண்ணன் சூர்யா வந்து கட்சியில் யார் எந்த கட்சியிலே இணையில அது தேவையற்ற செய்தி குறிப்பாக சொல்கிறோம்னா எங்களுடைய கொள்கைக்கு எதிரானது அண்ணன் சூர்யா அவர்கள் ஏற்றுக்கொண்ட கொள்கைக்கு எதிரானது அது அப்படின்ற மாதிரி ஒரு அறிக்கை வெளியிட்டுருக்காங்க அதை அந்த இடம் சொல்லிக்கிறோம் ஏன் சொல்கிறோம்னா எதுக்காக சொல்கிறோம்னா அதுக்காக தான் சொல்கிறோம் அதாவது சூர்யா அவர்கள் மீது நமக்கு கடந்த காலங்களில் சில சில முரண்பாடுகள் இருக்குது சில சில முரண்பாடுகள் என்ன முரண்பாடுனா அவர் திமுக ஆட்சிகள் அதிமுக கடத்தில் கடுமையாக எதிர்த்து குரல் கொடுத்தாரு ஆனால் நீங்கள் திமுக ஆட்சி காலகட்டத்தில் பல கொடுமைகள் நடக்குது பல அட்டூழியங்கள் நடக்குது ஆனால் எதுக்குமே ஒரு பதிவூடப்பட பண்ணுறாரு அப்படிங்கிற ஒரு வருத்தம் சூர்யா அவர்கள் மீது இருக்குது நம்ம இப்படியும் பார்க்கலாம் அதிமுக ஆட்சி காலத்தில் பேசும் அளவிற்காவது குரல் கொடுக்கும் அளவிற்காவது அவங்க ஒட்டு வச்சுருந்தாங்க திமுக ஆட்சி காலத்தில் சங்க பிடிச்சிருவாங்க அப்படிங்கிறத நினைஞ்சு பயப்படுகிறாராங்கிற கேள்வி நமக்கு இருக்குது இதான் விஷயங்க ஆனால் சூர்யா அவர்கள் திமுக வைத்து பேசாமல் இருக்கிறதுனால தான் இந்த மாதிரியான செய்திகள்லாம் பரவிட்டுருக்கு அதனால் சூர்யா அவர்கள் இந்த மாதிரி திமுக செய்யக்கூடிய அட்டுவழியங்களை நீங்கள் கடந்த காலத்தில் எப்படி பேசுனீங்களோ அதிமுக ஆட்சி காலத்தில் எப்படி தைரியமாக பேசுனீங்களோ அது போல் நீங்கள் பேசலாம் உங்களுக்கு தமிழ் மக்கள் என்றைக்கும் துறைப்பார்கள் அப்படின்றத அந்த காரணங்களாக சொல்லி சொல்லிக்கிறேன் அப்புறம் சீமானவர்கள் வந்து நேற்றைய தினம் ஒரு எட்டை கால் இருக்கும் நேற்று இரவு அப்போ வந்து அண்ணன் வந்து ஒரு வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் ஒன்று வச்சுருந்தாங்க சூர்யா அவர்கள் பேசக்கூடிய ஒரு பேச்சை எடுத்து அண்ணன் வச்சுருந்தாங்க என்ன அண்ணன் வச்சுருக்காங்க சொல்லி பார்த்தா அதில் ஒரு குரு முக்கியமாக குறிப்பிடக்கூடிய ஒரு விஷயத்த சூர்யா அவர்கள் பேசுவாப்பில்ல அது என்ன ஏது

அப்படி எங்க கார்டனர்லாம் சொல்லிட்டாரு சார் இது காஞ்ச சார் வரவே சார் வெட்டி போட்டலாம் சார் ஏதோ ஒரு யூடியூப்ல பார்த்தா நான் கார்த்தி வந்து பேசினா அன்பு கொடுத்தா வந்து அந்த மரம் வளரும் தலைக்கும் இலப்படும் அப்படின்னு நான் கேள்விப்பட்டேன் நான் கார்த்தி பக்கத்து சிங்கம் இருக்கும் நானும் கார்த்தி சிங்கம் உட்காந்து பேசிட்டு இப்படிலாம் பேசினா வருமா அப்படிலாம் வந்துருமா அப்படின்ட்டு நானும் பேசிட்டு இருக்கேன் ஒரு வாட்டி வந்து நானும் ஜெனரலா கிடல் மாதிரி பக்கத்துலயே ஒருத்தர் வரான் நீ வர வேண்டியதான நீ இளவிட வேண்டியதான நீ மட்டும் வர வரமாட்டீங்க நீ கோச்சுக்க அப்படின்னு சொல்லிட்டு நான் கிளம்பிட்டேன் பட் கார்த்தி தினமும் போய் கிட்டத்தட்ட கட்டி பிடிச்சி பேசிட்டு இருக்கேன் இந்த மரம் அந்த மரத்தோட உயரமா போயிடுச்சு போ எங்க வீட்லயே அதுக்கான உதாரணம் இருக்கு ஆனால் சீமானவர் அவரை வச்சுருந்தேன் அந்த வாட்ஸ்அப் ட்ரெஸ் என்னன்னா நேற்று இரவு ஒரு எட்டையால் போல் வச்சுருந்தாங்க அதில் சூர்யா அவர்கள் வந்து பேசுகிறாரு இந்த மாதிரி நானும் என்னுடைய தம்பி கார்த்தியும் ஒரு மரக்கன்று நட்டோம் அந்த மரக்கன்று வளரவே இல்லை என்னென்னோ உரம் போட்டு பார்த்தோம் அதை பண்ணி பார்த்தோம் இது பண்ணி பார்த்தோம் வளரவே இல்லை அதே போல் பக்கத்தில் இன்னொரு கன்று வச்சோம் அது வளர்ந்துருச்சு அப்போ என்னடா பண்ணுறதை பார்த்துட்டு இருக்கும்போது எல்லோரும் சொன்னாங்க அதை வளர்ந்தா அவ்வளோதான் முடிஞ்சுக்கேன் அப்படின்னாங்க சரி யூடியூப்பில் ஒரு வீடியோ பார்த்தோம் மரத்தோடு பேசுங்க அப்படி பேசிங்கன்னா வந்து மரத்துக்கு வந்து அது உணர்வுகள்லாம் இருக்குது அது வளரும் அப்படின்ற மாதிரி அந்த அந்த மாதிரி சொல்லி சொன்னாங்க சரி நீ நாங்கள் இப்போதான் பேசணும் அதுக்கப்புறம் வந்துவிட்டேன் தொடர்ச்சியாக என் தம்பி கார்த்தி வந்து தொடர்ச்சியாக அந்த மரத்தில் பேசியிருக்காப்புல இப்போ பார்த்தா ஒரு மரம் ஏற்கனவே இருந்துச்சுன்னா வளர்ந்து அந்த மரத்தை தாண்டி இந்த மரம் பெருசாக வளர்ந்துருச்சு அப்படின்னு சூர்யா அவர்கள் பதிவு பண்ணுறாப்புல அப்போ இதன் மூலமாக என்ன சொல்ல வராங்கன்னா இதுதான் நான் இந்த விஷயத்தை பதிவு பண்ணுறாப்பில் இந்த பேச்சுக்கு இந்த பேச்சை எடுத்து தான் நான் சீமன் அவர் வாட்ஸ்அப் ஸ்டெண்ட்டாக வச்சுருக்காங்க இதில் என்ன குறிப்பிடக்கூடிய விஷயம்னா அண்ணன் சீமானவர்கள் நீங்கள் பார்த்துருப்பீங்க சமீபத்தில் நாம தமிழ் வச்சு தமிழில் இருந்து ஒரு அறிவிப்பு எடுத்தது மரங்களின் மாநாடு நடத்த போகிறோம் அப்படின்னு அண்ணன் சீமானவர்கள் இருந்தாங்க அப்போ என்னங்க மரத்துக்கு மாநாடாக ஏங்க என்னங்க இது அப்படின்னு கேள்வி கிண்டல் பண்ணிகிட்டு இருந்தாங்க அப்போ சமீபத்தில் அண்ணன் சீமானவர்களும் அந்த மரங்கள் மாநாட்டில் நடக்கக்கூடிய இடத்துக்கு போய் பார்வையிட்டு பார்வையிடுறாங்க அப்போ வந்து புகைப்படம் எடுக்கப்படுது அதை வைத்து கொண்டு பாருங்கள் சீமானம் என்னென்ன செய்தார் பாருங்க மரத்துக்கிட்டலாம் போய் பேசிகிட்டு இருக்காருங்க அப்படின்னு நகைப்புக்கு உள்ளாக்குனாங்க இப்போ நீங்கள் இதோட பொருத்தி பாருங்களேன் சூர்யா என்ன சொல்கிறாரு என் சொந்த அனுபவத்தில் நான் இந்த மாதிரி மரத்தில் பேசுவோம் அது வளர்ந்துருக்கு அது வளருது வளர்ற ரெண்டாவது வளர்ந்துருக்குங்கிறத அவர் நம்புறாரு அவர் யூடியூப்பில் போட்டிருந்துச்சு அப்படின்னு சைக்காலஜி இருக்குங்கிற மாதிரி அவர் சொல்கிறாரு இந்த கருத்தை நர்ச்சி மன வைக்கிறாங்க இப்போ நம்ம என்ன சொல்கிறோம்னா முதல்ல மரத்திற்கு மாநாடு போடுறத மரத்தினுடைய தேவை என்ன மரத்தை வெட்டக்கூடாது காடுகளுடைய தேவை என்ன இதனால் மக்களுக்கு என்னென்ன நன்மைகள் வருது இதை பற்றி பல மேடைகள்லாம் நரசு மனித பேசியிருக்காங்க எல்லா பொதுவாக சொன்னால் எல்லா மேடைகளுமே என்ன பேசுவாங்க ஆனால் கவன ஈர்ப்பு இருக்குல்ல இப்போ மாடுகளை பற்றிய சீமானவர்கள் எத்தனையோ முறை பேசியிருக்காங்க ஆனால் எவனால் கண்டுக்கிறானா அப்போது மாடுகளை கூப்பிட்டு ஒரு மாநாடு மாதிரி போட்டு மாடுகளை ஒரு இடத்துல அடைச்சி வச்சு மாடுகளின் மாநாடுங்கிறப்போ மக்களும் இருந்தாங்க அப்போது அதை வந்து அதை செய்யும்போது ஒரு கவனம் ஈர்க்கப்படுகிறது ஒரு கவன ஈர்ப்புக்கு செய்கிறதாங்க அந்த மாதிரி கவனம் இருக்கக்கூடிய விஷயத்தை அந்த ஊடகங்கள்லாம் திரும்பி பார்க்குது என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிற இந்தியா மூலம் இருக்கக்கூடிய அனைத்து ஊடகங்களும் எழுத எழுது பார்த்து எழுது செய்தியாக போடுது அப்போ அதற்காக கவன ஈர்ப்புக்காக செய்ய வேண்டியது இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் அதுபோல தான் மரங்களின் மாநாடும் சும்மா மேடை போட்டு பேசிட்டு பேசிட்டு போகிறதுக்கும் இது போல் சில முன்னகர்வுகள் எடுக்கிறதுக்கும் கொஞ்சம் வேறுபாடுகள் இருக்குல்ல அதற்காக தான் செய்கிறோம் ஆனால் அதோடைய நோக்கம் என்னங்கிறத பார்க்காம மரத்தில் போய் பேசுறாரு அதில் போய் பேசுதாருன்னு கேலி கிண்டல் பண்ணுறீங்களாடா நீங்கள் அவங்க எப்படி பார்க்கலாம் இப்படி கேலி கிண்டல் பண்ணக்கூடியவர்களை நம்ம எப்படி பார்க்கலாம் எப்படி பார்க்கலாம்னா அந்த மரத்தை வெட்டி பிழைக்கக்கூடிய கும்பலாக தான் நம்ம பார்க்கலாம் நீங்கள் பாருங்கள் மரத்தை பற்றி அவனுக்கு அக்கறை இருக்கா நான் கேட்கறேன் கொஞ்ச நாள் சொல்லிட்டு தான் இல்லை சீமான் வந்து ஏறி கல் இருக்கிறாருன்னா நாடார் சமூக ஓட்டு வாங்க இருக்கிற போறாரு அது எங்கிட்டு பாருங்க தேவேந்தர் குலம் மக்களுக்கு வந்து பட்டியலேற்றம் கேட்டு போறாருனா அது அந்த சமூக மக்களுக்கு வாக்கை இது பண்ணுறாரு மீனவர் பிரச்சனைகள் போறா மீனவர் சமூக வாக்கை கவர் பண்ண பார்க்குறாப்புல அப்படின்னா இல்லை சரி இப்போ மரத்துக்கு இது பண்ணுறாரு அதே போல் அந்த இது ஆடு மாடுகள் மாநாடு போட்டால் கோணார் சமூக வாக்கை கவர் பண்றாரு அப்படின்னா இல்லை இப்போ நான் கேட்குறேன் மரங்களின் மாநாடு போட்டால் எந்த சமூக வாக்கை ஏய் நாங்கள் கேட்குறோம் இந்த இந்த கேள்வி த நாம் தமிழ்ச்சி உறவுகள் எல்லாட்டும் கேளுங்க திமுக அதிமுக கூட்டணியோ பணத்தை நம்பி நிற்கிது விஜய் வராருனா அவர் இந்த கோமாளி கூட்டத்தை நம்பி நிற்கிறாரு அவன் நம்பி ஓட்டு போடுவாங்க அப்படி நம்புறாப்புல சிக்கிட்டாங்க அவங்க அப்படின்னு நம்ம உண்மை மட்டுமே பேசுகிறோம் உறக்கு பேசுகிறோம் கொள்கையை பேசுகிறோம் ஓட்டுக்கு பணம் கொடுக்க மாட்டோம் தனிச்சு காண போகிறோம் நம்ம எதை வைத்து கொண்டு மக்கள்கிட்ட ஓட்டு கேட்குது சொல்லுங்கள் மண்ணிற்கு மக்களுக்காக நிற்க்கி நிற்கிறோம் மக் மண்ணிற்கும் மக்களுக்குமாக நம்ம நிற்கிறோம்னா என்ன சொல்லி கேட்பீங்க நீங்கள் பாருங்கள் இயற்கை வளத்தை விடாமல் அங்கே பாதுகாக்கிறோம் பாருங்கள் மக்களுடைய பிரச்சனை என்னெல்லாம் இருக்கும் பாருங்கள் அதில் எத்தனை இடத்துல களத்தில் நின்றுருக்கோம் பாருங்கிறத சொல்லி தான் நம்ம இப்படிலாம் நிற்கிறோம் களத்தில் நிற்கிறோம் உங்களுக்காக போராடுறோம் பாருங்கள் நாங்கள் அதிகாரத்துக்கு வந்தோம்னா உங்களுக்கான பிரச்சனை வராத அளவுக்கு நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்றத சொல்லி தான் நம்ம வாக்கு கேட்க முடியும் நம்ம பணம் கொடுக்க மாட்டோம் நம்ம கூட்டுணி வைக்க மாட்டோம் நேர்மையாக தேர்தல் மக்கள் பிரச்சனை தாண்டி மண்ணுடைய தாண்டி வேறு என்னங்க இருக்கு அரசியல் என்ன அரசியல் இருக்கு மரங்களின் ஆடு மாடுகள் வந்து மேய்ச்சல் மேயவதற்கு தடையா அது தடையை உடைத்து அண்ணன் சீமானவர்கள் செய்தார்னா அதுக்கு கேலி பொருளாக்குறது ஆடு மாடு மாணவா அது கேலி பொருள் ஆனால் ஆனா நீங்க நீ நோக்கத்தை பாருங்க சீமானவர்கள் செய்யக்கூடிய நோக்கத்தை மலை மாற்றக்கூடிய அதனால் சீமானவர்களை கிண்டல் படுறாங்க அவர் இன்னைக்கு இல்லைன்னு வச்சுக்கோங்களேன் நீங்க பல பேருக்கு என்னென்ன தெரியாத தமிழ்நாட்டு அரசு கழகத்தில் விஜய் தான் மாபெரும் மாற்றத்தை உருவாக்க போகிறதா நினச்சிட்டு இருப்பாங்க எப்படி தான் நினச்சிட்டு இருக்காங்க நீங்கள் பல பேர் இந்த தற்கொறி கூட்டத்தையிடம் நம்ம இருக்கோம் நினைக்கும் போது நமக்கு ரொம்ப வேதனையாக இருக்குது தமிழ்நாட்டில் எவ்வளோ பெரிய தற்கொரி கூட்டம் இருக்கா தற்கொறி கும்பல் இருக்கா அப்படின்னு நினைக்கும் போது பாருங்கள் இப்போ பாருங்கள் நேற்றைய தினம் வந்து துப்புர பணியாளர் அவர் அம்மா வந்து இறந்து போயிட்டாங்க சென்னையில் மின்சாரம் தாக்கி பணி செய்யும்போது அப்போ இப்போ நம்ம என்ன நான் சீமான் அவர்கள் நேரடியாக களத்துக்கு போய் அவங்க வீட்டுக்கு போய் அவங்களுக்கு வந்து அஞ்சலி செலுத்திட்டு வந்திருக்காங்க அறிக்கை விட்டுருக்காங்க என்னென்ன பிரச்சனை வந்துச்சு அவங்களுக்கு இழப்பீடு கொடுக்கணும் அப்படின்னு அந்த அம்மாவுடைய வீட்டில் ஒரு பொண்ணு ஒரு பையன் அவங்களுக்கு ரெண்டு குழந்தைகள் இருக்காங்க அவருடைய கணவர் வந்து கொஞ்சம் உடம்பு சரியில்லாதவர் வேலை பார்க்க முடியாது இப்போ அம்மா இறந்து போனதுக்கப்புறம் அந்த குடும்பத்தை யார் பார்ப்பா அப்போ அதனால் இந்த அரசாங்கம் வந்து அவங்க அதை பார்த்துக்கணும் ஒரு கோடி ரூபாய் இழப்பீடு கொடுக்கணும் ஏன்னா மின்சாரம் தாக்கி தான் தூய்மை பணி செய்யும் பொழுது மின்சாரம் தாக்கி தான் அந்த அம்மா இறந்து போயிருக்காங்க அதுக்கு முழு பொறுப்பு இருக்க வேண்டியது இந்த திமுக அரசாங்கம் தான் ஏன்னா அங்கே இந்த இந்த மாதிரி இந்த இந்த பகுதியில் கரண்டு கம்பி அறுந்து கிடக்குங்கிறது சேதமடைந்து நடக்குங்கிறத தொடர்ச்சியாக மக்கள் நாலு நாளாக புகார் சொல்லிகிட்டே இருந்திருக்காங்க அவங்க வந்து சரி பண்ணலை அப்போ யார் இதுக்கு பொறுப்பேற்க வேண்டியது அது மட்டும் இல்லாமல் பாதுகாப்பு உபகரணங்கள் கொடுக்கப்படவில்லை முப்பத்தஞ்சு முப்பத்தஞ்சு விதமான பாதுகாப்பு உபகரணங்கள் நீங்கள் வெளிநாட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு வாட்ச்மேனாக இருந்தாலும் அவருக்கான சில உபகரணங்களாக இருக்கும் அதுபோல் எங்கேயும் கொடுக்கப்பட வேண்டும் அது கொடுக்கப்படல அதுலேயும் ஆட்டே போகிறாங்க சிட்டே போகிறாங்க அவன் முழுக்க முழுக்க இந்த அரசுடைய அலட்சியத்தால் இப்போ எப்படி நம்ம உதாரணத்து சொன்னால் மழை பெஞ்சிருச்சுங்களேன் பிளாஸ்டிக்கில் டைட்டாக இருக்கக்கூடிய ஒரு ஷூ கொடுப்பாங்க நீங்கள் அதை அதை போட்டாலே முழங்கால கிட்ட பெருசாக இது இது வரைக்கும் வந்துடும் அதை போட்டு நீங்கள் தண்ணிக்குள்ளே கிழப்பினா சாக்கு அடிக்காது தண்ணி உள்ளே குறாது பூச்சி வீச்சி கடிக்காது அதே போல் க்ளௌஸ் இருக்குது முடிஞ்ச அளவுக்கு பாதுகாப்பு அது இதுதான் பாதுகாப்பு உபகரணங்கள் முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரியான பாதிப்பு வராமல் தவிர்க்கலாம் அப்போ எதுவுமே செய்யலை நீதிமன்றம் சொல்கிறேன் செய்ய மாட்டுறாங்க அப்படின்னு சீமானவர்கள் பாதிக்கப்பட்ட மக்களோடு இப்போ நின்று எடுத்து பேசுகிறாங்க இதை பேசுகிறதுனால தான் தமிழக மக்களுக்கு பல பேர் தெரியுது இப்போ அண்ணன் சீமானவர்கள் இல்லைண்ணா விஜய் பேசுவாரா அவர் இருப்பா நான் ஏற்கனவே ரெண்டு மூணு நாள் மணி ரெண்டு மூணு நாள் மணி போட்ட ஒரு காலையில் சொல்லியிருந்தேன் யாராவது செத்து போயிட்டால் கூட அவளை புடத்தை ஒத்துவிட்டு வாப்பா என் வீட்டுக்கு அவன் மாலை போகிறேன் அதுக்கப்புறம் அடக்கம் பண்ணு அப்படிம்பாரு விஜய் அப்படின்னு கேட்டிருந்தேன் ஏன்னா விஜய் வந்து எங்கேயுமே வரமாட்டாப்பில்ல அது சிங்கம் வந்து வேட்டையாட வருவாங்க சிங்கம் அது வந்து மக்களுக்கு பாதிப்புலாம் மாட்டாங்களாம் இவரெல்லாம் நம்பி எப்படிங்க ஒரு கூட்டம் திரளுது எல்லாரும் கேட்குறீங்க விஜய் எதுக்கு ஏன் இருக்கீங்க எடுத்துகிட்டு இருக்கீங்க ஏன்னா தற்கொலை கூட்டத்தை பிரியாணிச்சிருக்காப்பா பாதானே தமிழ் தேசிய எழுச்சியை மனைமாற்றக்கூடிய மனைமாற்றக்கூடிய வேலை செய்கிற இந்த விஜயை எதிர்க்காம என்ன பண்ண போகிறீங்க சரி விஜய் எதிர்க்கல என்ன பண்ணலாம் அமைதி இருப்போம்மா இல்லை தமிழ் தேசிய எழுச்சியை நீங்கள் உருவாக்குங்க எப்படி உருவாக்கணும் அதாவது இவர்களுக்கும் இவர்களுக்கும் நம்ம தான் உண்மையான மாற்றுன்னு சொல்லி நம்ம கோட்பாடையும் கொள்கையும் சொல்லி மக்களுக்கான போராட்டத்தில் நின்று நம்ம கட்சி வளர்க்குறோம் சரி இப்போ நம்ம விஜய் தொடவே இல்லைன்னு நீங்கள் சொல்லுங்கள் தமிழ்நாட்டில் அவ்வளோ அறிவான அறிவா அறிவார்ந்தவர்களாக இருக்காங்க இங்கே அறிவார்ந்தவர்களாக இருந்தால் மாவீரர் நாளுக்கு நாளுக்கு மாவீரர் நாள் பொதுக்கூட்டத்திற்கு பெருமளவிற்கான கூட்டம் ஏன்னு அவ்வளவு இல்லை குறிப்பாக சொல்லணும்னா ஆயிரக்கணக்கில் தான் கூறுறாங்க ஆனால் விஜயோட மாட்டுக்கு லட்சங்களை கூறுறாங்க ஏன் விஜய் நடிகர் மாவீரர்கள் யார் இந்த இனத்திற்காக உயிரிழத்தவர்கள் அப்போ தெரியல எங்களுக்கு அப்போ இந்த தற்கொரி கூட்டமை மேலும் மேலும் கூட்டின அந்த தற்கொரி கூட்டம் எந்த மாதிரி எந்த மாதிரி தலைமை ஏற்றுக்கொண்டிருக்காங்கிறத எடுத்து அம்பலப்படுத்த வேண்டிய தேவை இருக்குல்ல அதை செய்யணும்ல அதான் செய்கிறோம் இப்போ விஜய் அடிக்க தேவை சரி அடிக்கப்பா சரிப்பா விஜயாவில் விஜய் அடிக்கல கமல்ஹாசன் உங்களுக்கு சாட்சியாக இருக்கார்ல இது முன்னாடி என்ன பண்ணாப்புல ரெண்டாயிரத்தி பத்தொம்பதுல இதே போல் தான் தமிழ் தேசிய எழுச்சி உருவாக்கி எரிச்சி உருவாக்கி கொண்டு இருக்கும் பொழுது எங்கள் ஒரு படுநிலை தான் இப்போது நாலு விழுக்காடுலேருந்து எட்டு விழுக்காடு வாங்கி அங்கீகாரம் பெறக்கூடிய கட்சியை அன்னைக்கே வந்துச்சு அன்னிக்கு கமலாசன் வந்து பாதி பாதிப்பிச்சுட்டு போயிட்டாப்புல இன்றைக்கி எட்டுலேருந்து அதிகாரத்தை நோக்கி குறைஞ்சபட்ச சீட்டுகளை பிடிக்கணும் ஒரு அதிகாரத்தை நோக்கி உள்ளே போ சட்டமன்றத்தில் ஆட்கள் போகணும் அப்படின்ற இடத்துல நம்ம நோக்கி நோக்கி நகர்னோம்னா முதலமைச்சராக தான் நம்ம வந்திருக்கோம் ஆனால் பெருமளவிற்கு நம்ம போகணும்னா அதுக்கு இன்னும் வலிமையாக நமக்கு தேவை அதுக்காக உழைச்சிட்டு கடுமையா அப்போ நம்ம அதை நோக்கி நகர போ நகரக்கூடிய அதிகாரத்தை நோக்கி நகரக்கூடிய இடத்துல நம்ம வந்துட்டோம்னா வந்துட்டு இருக்கும்போது டக்குன்னு விஜய் வந்து திருப்பி கமலாசி செய்யக்கூடிய வேலை செய்கிறாருன்னா எப்படி விட்டுட்டு அனுகாமல் சொல்கிறீங்க இப்போ ஆரம்பத்தை ஏற்றிங்க ஆரம்பத்தில் ஆதரிச்சிங்க விஜய அப்படி கேட்குறீங்களா கொள்கையை சொல்கிறதுக்கு முன்னாடி விஜய் கொள்கையை சொல்கிறதுக்கு முன்னாடி வரவேற்றோம் பிறகு விஜயுடைய சுயரூபம் தெரிந்து விட்டது நீங்கள் அவர் போன மாநாட்டிலேயாச்சும் தமிழ் தேசியவும் திராவிடமும் ரெண்டு சேர்த்து சொன்னார் ரெண்டு கண்கள்னு இப்போது இந்த மாநாட்டம் என்னாச்சு எம்ஜிஆரையும் அண்ணாவை வந்துட்டாப்புல முழுக்க முழுக்க திராவிட கட்சி சாயலே அப்படியே வந்துட்டாப்புல எங்கே தமிழ் தேசிய இருக்கு அவர்கிட்ட ஒரு ஒரு தேசியம் கிடையாது முழுக்க முழுக்க திராவிட அரசையும் இருக்காரு அப்போ விஜயை அமலப்படுத்த வேண்டிய தேவை இருக்குப்பாங்க அவரே ஏன் ஒட்டுறீங்கன்னா விஜயை அகற்றப்பட விஜய் வந்து அகற்றப்பட வேண்டிய ஒரு நபர் இந்த இருந்து சிறந்த நடிகரா சிறந்த நடிகர் மக்களுக்கு எதனா சேவை செய்வார் நம்புறீங்களா நம்பாதீங்க ஏன்னா அவர் களத்திலே நிற்க மாட்டாரு அப்போ இப்போ நம்புவீங்க நீங்கள் உறவுகளே எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி எவ்வளோ சிக்கலாக இருந்தாலும் சரி முதலாளாக களத்தில் இறங்கி நிற்கக்கூடிய நபர் தான் நமக்கு தலைவனாக வர வேண்டும் அப்படி களத்தில் இறங்கக்கூடிய இறங்கி நிற்கக்கூடிய ஒரு தலைவராக அதனால் சீமான் தான் இங்கிருக்கார் வா சொல்லு இவர் நிற்கிறார்பா இவங்க பேசுகிறாங்கப்பா திரும்ப செஞ்சுக்கார் நேற்று போயிட்டு திரும்ப பத்திரிக்கையாக செஞ்சு போய் வித்து யாரை குற்ற குற்றம் சொன்னார் குறை சொன்னார் ஆக்சிடென்ட்டு போயிடுவாங்க ஒரே போடா விபத்து அது சால் நடந்து போய்ட்டு இருக்கும் போது அந்த வந்து மண்டலம் ஒன்றுச்சுன்னா அது பிரச்சனை இல்லை அது வந்து விபத்துன்னு சொல்லலாம் கள்ளச்சாரம் குடிச்சிங்க கல் கள்ளச்சாரம் குடிச்ச ஆகிறவனுக்கு பத்து லட்ச ரூபாயா இங்கே என்ன இல்லை போயிட்டு கொடுக்க போகிறீங்க அவங்க குடும்பம் எப்படி பாதிக்க எப்படி அவங்க பாதுகாத்து வாழ்வாங்க வரக்கூடிய காலத்தில் அவ்வளோ அவரு கணவர் கஷ்டப்படக்கூடியவர் ரெண்டு பிள்ளை இருக்கு எப்படி படிக்கிங்க உணவுக்கு சாப்பாடு என்ன பண்ணுங்க தூய்மைப்படி செய்து தான் அவங்க வந்து வாழ்க்கை நடத்திட்டு இருக்காங்க அப்போ அரசாங்கம் உரிய இழப்பீடு கொடுக்க வேண்டும் அப்படின்னு யார் வலியுறுத்துறா சீமானன் தான் வலியுறுத்துறாரு இதெல்லாம் என்னைக்கு இவங்க தெரிஞ்சு ஓட்டு போட்டு வரப் போகிறாங்கன்னு தெரியல உறவுகளே இதை பற்றி உங்களோட கருத்து என்னங்கிற சொல்லுங்க என்றைக்குமே நம்ம கண்ணுமானே இருக்க முடியாது இருக்கும்போதே நம்ம வந்து அதை பயன்படுத்திக்கணும் நீங்கள் அவன் சீமானவர் இருக்காங்கல்ல பயன்படுத்திக்கோங்க அதிகாரத்தை கொடுங்க அது குறைஞ்சபட்சமாவது நீங்கள் நாம் தமிழருக்கு வந்து நீங்கள் இறங்கி களத்தில் வேலை செய்யணுன்னு சொல்லலை விமர்சிக்காமல் இருங்க மரங்களில் மாநாடு போகிறோம்னா சும்மா இல்லை காசு வச்சு நீ இருக்க முடியாமல் நாங்களாம் அதுக்கு செலவாகும் ஆனால் சீமானவர்கள் இதை பேசுகிறதுக்குள்ள வேறு எதனா ஒரு கூட்டம் போட்டு பேசிக்கலாம் நமக்கு தேவை இருக்குது இந்த மண்ணிற்கு தேவை புரிதல் ஏற்படுத்தணும் மரத்துடைய அடிப்படை தேவை என்ன அதை வெட்டலாமா அண்ணன் சீமானவர்கள் தம்பிங்கிற ஒரு படம் எடுத்தார் அதுலேயே அவ்வளோ விளாவறையாக செஞ்சுருப்பாங்க அதை ஒரு ஒரு சின்ன காட்சி தான் வரும் அவ்வளோ வறுமையாக இருக்கும் இந்த மாதிரி மரத்தை வெட்ட போவாங்க மாமரத்தை உடனே அதுக்கு ஒரு சாமி மாதிரி இது பண்ணி விட்டு அது சாமியாக்கி அதை வெட்ட உடம்பாக்கிடுவோம்ல இப்போ அவ்வளவு நுணுக்கமாக நம்ம இருக்கோம் இந்த இயற்கையை பாதுகாப்பதற்கு அதுக்கு அதெல்லாம் இந்த விஷயம் இந்த அது போல் ஒரு படிக்கட்டாக வச்சுக்கலாம் இயற்கையை பாதுகாப்பதற்கான ஒரு அடிப்படை ஒரு புரிதலை உருவாக்குவதற்காக ஒரு கவனம் ஈர்ப்பதற்காக தான் இந்த முதல்ல இந்த மரங்களையும் மாநாடுங்கிறது இதைப்பட்டு உங்களுக்கு கருத்து எங்க சொல்லுங்கள் மீண்டும் ஒரு கரவை சந்திக்கலாம் நன்றி வணக்கம்